இன்றைக்கி சண்டே, எங்களுக்கெல்லாம் லீவு. இன்றைக்கி சண்டே மீன் வாங்கியிருக்கேன். செங்கீரை நேற்று காமிச்சேன். இந்த செங்கீரை பொரியல் பண்ண போகிறேன். மீன் குழம்போட இந்த செங்கீரை பொரியலும் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். கீரையோட பொரியல் இல்லை கீரையோட கூட்டு எப்பவுமே மீன் குழம்புக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். முதல்ல கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் கடுகு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இந்த பக்கமாக சாதம் வச்சுருக்கேன். சாதம் கொதிச்சிட்ருக்கு. அரை மணி நேரம் ஆயிரும் சாதம் கொதிக்க. அதனால் செய்கிறதுக்கும் கரெக்டாக சூடாக சாதம் இறக்குறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் சாதத்தை இந்த பக்கம் வச்சுட்டேன். கடுகு போட்டாச்சு. இதுக்கு வரமிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும் தாளிக்க கீரைக்கு. இப்போ அதனால் வரமிளகா போட்டுக்கிறேன். சிம்னி ஆன் பண்ணிக்கலாம். மிளகா காரம் இறங்கும். கீரை பொரியலுக்கு ஒன்றுமே போடக்கூடாது. வெறும் இந்த கடுகு போட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். வரமிளகா போட்டுட்டு வெங்காயமும் பூண்டும் அவ்வளோதான். உப்பு போட்டு பண்ணிங்கனாலே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதுக்கு கசகசன்னு நிறையா போடாமல் வெறும் வெங்காயம் பூண்டு போட்டு பூண்டு போட்டு தாளிச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு கீரைனாலும். பூண்டு நான் முதல்ல நசுக்கி வச்சுருக்கேன். இந்த பூண்டு இந்த பூண்டெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பூண்டு பூண்டையும் சேர்த்து நசுக்கி கடுகு நல்லா செஞ்சோம்னா இந்த சாகுன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். சாகுனா கீரை. இது என்ன, இதுக்கு பேர் சொலாய். இங்கே சொலாயின்னு சொல்லுவாங்க இந்த செங்கீரைக்கு. ரெண்டு நம்ம இதில் குப்பைக்கீரையும் இந்த ஒரு செங்கீரைன்னு சொல்லுவோம். அந்த ரெண்டுக்குமே சொலாயின்னு தான் சொல்லுவாங்க. கிரீன் கலர் சொலாய் ஒரு ரெட் கலர் சொலாயின்னு சொல்லுவாங்க இங்கே. நம்மள மாதிரி தான் நிறைய கீரை யூஸ் பண்ணுறாங்க இங்கே. கீரை எப்போவுமே செஞ்சோம்னா சின்னதாக போயிடும், சுருங்கிடும். சுருங்கி கொஞ்சமாக போயிடும். பார்க்க தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சட்டி ஃபுல்லாக. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கீரையில் எப்போவுமே பொரியலுக்கு கம்மியாக போடணும் உப்பு. நிறையா உப்பு போட்டால் உப்பு சாந்துரும், நிறையா உப்பாயிரும். கீரையில் எப்போவுமே புதுசாக சமைக்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, கீரையில் எப்போவுமே கம்மியாக உப்பு போடணும். அதுக்கப்புறம் திருப்பி வேணால் தண்ணி வேணா மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். வெந்துட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளேயே குழம்பு வச்சிடலாம். பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு லீவுனால பாப்பா இப்போ தான் மியூசிக் கிளாஸ் போயிட்டு வந்தா.
I'll clean Betty. Clean Betty.
தம்பியும் பாப்பாவும் விளையாண்டுட்டு இருக்காங்க.
I'll clean Betty.
School சாப்பிட்டுட்டு ஆப்பிளும் வாட்டர் மெலனும் சாப்பிட்றாங்க.
I'll clean Betty. Clean Betty.
அடுத்தது சாப்பிட்டாங்க, watermelon
I'll clean Betty.
Say hi.
Clean Betty.
Say hi, Kani. उधर। रोसो हाय बोलो पापा को, पापा को बोलो।
Hi. Hi. Ha. Hi.
என்னோட ஃபேவரட் பாட்டு ஓடிட்டு இருக்கு. அதனால தான் விஜயகாந்த் என்னோட ஃபேவரட். இந்த பாட்டு போனதை நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. நல்லா சூடாயிடுச்சுன்னா போட்டால் சரியாக இருக்கும். மீன் குழம்புக்கு புளி குழம்புக்கு நான் முதல்ல சொல்லியிருக்கேன், சோம்பு வெந்தயம் போட்டு தாளிக்கணும். வெந்தயம் கண்டிப்பாக போடணும் இந்த புளிக்குழம்பு மாதிரி இருக்கிற ஐட்டத்துக்கெல்லாம், புளி ஊற்றி செய்கிற ஐட்டத்துக்கெல்லாம். மெயினாக சோம்பும் கடுகு போடாமல் சோம்பும் இந்த இதுவும் வெந்தயம் போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்பு வாசம். எண்ணெய் சூடாயிருச்சு. முதல்ல சோம்பு போட்டேன். வெந்தயம் போட்டால் உடனே கருகிடும், அதனால பின்னாடி போட்டேன். வெங்காயம் உடனே போட்டுருங்க, வெந்தயம் கருகிடும் இல்லைன்னா. எடுத்து வச்ச பாலும் வெறுத்து வச்ச பாயும் வீணாக போகும் தான் போகுது. இது பாட்டு முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் லதா கூட்டிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நல்ல படமும் ரொம்ப நல்ல படம். அந்த பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நான் குழந்தையா இருந்தப்ப இதெல்லாம் மூவி ஹாலில் பார்த்தது, தியேட்டரில். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாசம் தான் இந்த இதுக்கு மீன் குழம்புக்கு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நம்ம ஊராக இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தோட மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காது, ஜெய்ப்பூரில் கூட கிடைக்கும், சாம்பார் வெங்காயம்னு சொல்லி விற்பாங்க. இங்கே டெஹ்ராடூனில் கிடைக்கிறது இல்லை. அஞ்சு தக்காளி கிட்ட அடிச்சு வச்சுருக்கேன் மிக்சியில்.
ரெண்டு தக்காளி புழிஞ்சு விட்டுக்க போகிறேன். இது நம்ம தோட்டத்தில் பால்கனியில் வளர்ந்தது நாட்டு தக்காளி. இதை அப்படியே புழிஞ்சு விட்டுப்போம். புழிஞ்சு விட்டா அந்த குழம்பு டேஸ்ட்டே நல்லா வரும், கிராமத்து மீன் குழம்பு டேஸ்ட் வரும். அதனால ரெண்டு தக்காளி மட்டும் கையில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க, ரெண்டு தக்காளி புழிஞ்சு விட்டுப்பாங்க, ரெண்டு மூணு தக்காளியை போட்டு அடிச்சு விட்டுருவாங்க. போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். புளி ஊற்றுறனால உப்பு ஜாஸ்தியாக தேவைப்படும். கல் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். இங்கே கல் உப்பு எங்கே கிடைக்குதுன்னு தெரியல, நாங்கள் வாங்குறதே இல்லை. நம்ம ஊராக இருந்தால் ஈஸியாக கிடைச்சிடும். இங்கெல்லாம் இந்த இது மளிகை கடையிலலாம் இங்கெல்லாம் பக்கத்துலலாம் கிடைக்கிறதில்ல. மீதி அடிச்சு விட்ட தக்காளியும் போட்டுக்கலாம்.
बोलो बोलो।
वो वो तमिल मूवी सुनाना वो तेज कर दो तमिल मूवी।
ஊற்றலாம் நான் கீரைக்கு லைட்டாக पानी नहीं दिए हम, हाँ लाइटली स्प्रिंकल कर लेंगे पानी।
हम्म, पानी नहीं दिए विदाउट वाटर।
அது முதல்ல ப பச்சை மிளகா போட்டுறேன். பச்சை மிளகா இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன் லாங்காக, அதை அப்படியே போட்டுறேன். மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், எங்கள் பச்சை மிளகா அவ்வளோ காரம் இருக்காது, அதனால நான் மூணு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகாக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போடுறேன்னா குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் காரமாக. குழம்பு நிறையா தேவைப்படும், அதனால் மல்லிப்பொடி குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் நாலஞ்சு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். புளி ஊற போட்டிருக்கேன். இந்த புளியையும் கரைச்சி நம்ம வச்சுக்கலாம் ரெடியாக. எண்ணெய் மிதந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். போ ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு. தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த கரைச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். வாக்கு ரைட் சைடு தான் இருக்கும், நான் அதனால் இந்த சைடு ஊற்றுறேன்.
அந்த பீஸை பார்த்து இந்த பசங்களுக்கு ஃப்ரைக்கு ரெண்டு பீஸ், ரெண்டு பசங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் கொடுத்துருவேன். நமக்கு இந்த மாதிரி ஃப்ரை பீஸ் அழகாக இருந்துச்சுன்னா, நேற்று அவங்க இங்கெல்லாம் ரொம்ப நைஸாக கட் பண்ணவே மாட்டாங்க. நேற்று சொல்லி வாங்கிட்டு வந்தேன், நல்லா தின்னாக கட் பண்ணி கொடுங்கன்ட்டு. ஹஸ்பண்டுக்கு ரெண்டு பீஸ், பசங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பீஸு, நாங்கள் ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டுட்டு மீதி எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம், குழம்புல ஊற்றிடலாம். மீதி பீஸெல்லாம் குழம்புல ஊற்றி போட்டுறேன். குழம்புல இருந்துச்சுன்னா நைட்டும் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு இட்லி ஊற்றுவேன். இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கேன் நேற்று. மீதி இருந்த மசாலா அரைச்சி வச்சுருந்த மசாலாலாம் அதில் ஊற்றிட்டேன். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், இந்த கடாய் பேஸ் ரொம்ப திக்காக இருக்கனால அவ்வளோ சீக்கிரம் கருகாது, எந்த இதுவுமே ஒட்டம் ஒட்டாதுங்க. பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருந்தது. தண்ணி தெளிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். தண்ணியே இல்லாமல் நான் வதக்குறேன். தண்ணி கீரையில் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால தண்ணியே எல்லாமே வைப்போம். நம்ம பாருங்கள், போடையில ஒரு கடாய் ஃபுல்லாக இருந்துச்சு இந்த கீரை. பாருங்கள், அது போ வதங்கினோன்னா இவ்வளோதான். ஆளுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கரண்டி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அந்த எடுத்து இந்த கீரை ये मिर्ची पहले निकाल दिए, भूजते वक्त स्पाइसी निकलेगा.
हम्म ये क्या है?
குழந்தைங்களுக்கு காரமாக இருக்கணும். வதங்கல நான் இதை போடலை, லைட்டாக தாளிக்கையில் போட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டேன். திருப்பி அதே மிளகாயே திருப்பி உள்ளே போட்டுட்டேன். இதுவும் ரொம்ப கொதிக்குது, கம்மி பண்ணிக்கலாம். மீன் உடஞ்சிரும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மீடியம் ஸ்பீடில் வச்சு தொக்கு மாதிரி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது எப்போவுமே மீன் குழம்ப. மூடி போட்டால் அது அதோட வேர்வை இறங்கிரும், மீனும் தண்ணி விடும், ரொம்ப தண்ணி ஆயிரும் குழம்பு. சொல்லுவாங்க மீன் குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு, ஆனால் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால எப்போவுமே கொதிக்கலை டக்குன்னு மூடி வச்சிடாதீங்க.
इधर देख के बोलो।
மூடி போட்டு கொதிக்க விடாதீங்க. மூடி போட்டு கொதிக்க விடுறதுல என்ன ஆயிடும்னா அந்த வேர்வை தண்ணியெல்லாம் அதில் போட்டு ரொம்ப டைல்யூட் ஆகிடும். அது என்னமோ மீன் டேஸ்ட் வராது அவ்வளோவா. அதுக்கப்புறம் கொதிச்சு முடிஞ்சோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு மூடி வைக்கக்கூடாது. லைட்டாக அதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் மூடி வைங்க எப்போவுமே மீன் குழம்பு. அதே மாதிரி ரொம்ப தலைப்புலன்னு கொதிக்க விடக்கூடாது, ரொம்ப ஸ்லோலையும் வச்சு கொதிக்கக்கூடாது. மீடியம் ஸ்பீடில் வச்சு கொதிக்க விடணும். ரொம்ப டைல்யூட்டாக குழம்பு வைக்காதீங்க. டைல்யூட்டாக ஒவ்வொரு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அந்த பெரிய மீன் சின்ன மீனை ஒன்று ஒன்றா போட்டு வைக்கிறோமே அதெல்லாம் டைல்யூட்டாக நல்லாயிருக்கும். இந்த ரொகு நாங்கள் போட்டிருக்கிறது இப்போ ரொகு மீன். இந்த ரொகு எல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக.
खेलो चलो।
चलो डॉक्टर के पास चलते हैं।
Mean gravy ready.
ம் குழம்பு ஆயிட்டுருக்கு. இன்னும் கொதிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே சாதம் வடிச்சிடலாம். எங்கள் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் வெந்துட்டுருக்கு. ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்ல, அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் கொதிச்சா போதும் மீன். நான் குழம்பு கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்காக கன்சன்ட்ரேட் ஆகிறக்காக கொதிக்க விட்டுருக்கேன். கொதிக்க போது ரொம்ப கொதிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது. குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், நான் மூடியே வைக்கல. கொஞ்சம் சூடு கம்மியாயிருந்ததுக்கப்புறம் தான் மூடி வைப்பேன், இல்லைன்னா அந்த வேர்வை கொட்டிடும். கமெண்ட்ஸ் யாருமே எழுத மாட்டேங்கிறீங்க. நான் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறனால நம்ம உங்கள்கிட்டலாம் பேசுகிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் நான் ஹஸ்பண்டும் ஹிந்தி தான் பேசுவாங்க, குழந்தைங்களும் ஹிந்தி தான் பேசுவாங்க. தம்பிக்கு கொஞ்சம் ஸ்பீச் டிலே, அதனால் நாங்கள் ஒரே லாங்குவேஜ் தான் பேசுவோம். நீங்கள் கமெண்ட்ஸ்லையாச்சும் தமிழில் ஏதாச்சும் பேசுனீங்கன்னா உங்கள்கிட்டலாம் பேசுகிற மாதிரி இருக்கும், நம்ம ரிலேஷன் மாதிரி. உங்கள்கிட்ட தான் நான் மனசு விட்டு பேசிகிட்டு இருக்கேன். இப்போ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஏதாச்சும் குறை நிறை எல்லாமே நீங்கள் சொன்னீங்கன்னா தெரியும். சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேராடூனில் இருக்கிறனால நான் ரொம்ப தமிழ் தமிழியன்ஸ்லாம் மிஸ் பண்ணிட்டேன். மீன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு பசங்களுக்கு டைம் ஆகிடுச்சு, டுவெல் தேர்ட்டி ஆகுது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊட்டிடலாம். சரி, நான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ஊட்ட போகிற பசங்களுக்கு. பபாய்.